அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு வளர்ந்து வருவதை பார்த்து எதிரிகளுக்கு பொறாமையும் கோபமும் வருவதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டம் ஆளுநர் உரையுடன் நேற்று தொடங்கியது. இதனையடுத்து இன்று நடைபெற்ற இரண்டாவது நாள் அமர்வில் பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி இன்று ஆட்சி செய்திருந்தால் எப்படி இருக்குமோ அப்படியே தான் ஆட்சி நடத்தி வருவதாக தெரிவித்தார். மேலும் ஆளுநர் தனது அரசியலுக்காக சட்டப்பேரவையை பயன்படுத்திக் கொண்டார் என்றும் ஆளுநரின் செயல் தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கும் செயல் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு வளர்ந்து வருவதை பார்த்து எதிரிகளுக்கு பொறாமையும் கோபமும் வருவதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என் கையில் முதலமைச்சர் என்ற பொறுப்பு வந்து 33 மாதங்கள் ஆகிறது. இவை முன்னேற்ற மாதங்கள், சாதனை மாதங்கள். இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு 9 விழுக்காடு பங்கை தருகிறது தமிழ்நாட்டின் பொருளாதார வளம். இது திராவிட மாடல் ஆட்சியின் முதல் சாதனை. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP அளவில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இது இரண்டாவது சாதனை. ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி 7.24 விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டின் வளர்ச்சியானது 8.19 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. இது மூன்றாவது சாதனை. இந்திய அளவில் பணவீக்கமானது 6.65 விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் அது 5.97 விழுக்காடாக குறைந்துள்ளது. இது நான்காவது சாதனை. ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இது ஐந்தாவது சாதனை. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கிறது. இது ஆறாவது சாதனை. தொழில் முதலீட்டுக்கு உகந்த மாநிலமாக 14வது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூன்றாவது இடத்திற்கு உயர்த்தி உள்ளோம். இது ஏழாவது சாதனை.